நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களையும் என்னையும் தேவன் வேலைக்காக அழைக்கவில்லை, உன்னதமான நோக்கத்துக்காக அழைத்திருக்கிறார்.
ஆமென்.
என்ன சொல்றாரு? நீ என் ஆத்தும மணவாட்டி. சபையானது என்னது?
ஆத்தும மணவாட்டி.
ஆத்தும மணவாட்டி.
அந்த ஸ்தானத்தை விட்டுட்டு வேலைக்கார மாதிரி பிஹேவ் பண்ண கூடாது.
கூடாது.
வேலைக்காரனுக்கு அங்கே அலோடு இல்லை, மணவாட்டி தான் அலோடு.
மணவாட்டியா தான் இருக்கணும் பாஸ். அப்படி
மணவாட்டியா இருந்து இந்த வேலையை செய்யணும், ஊழியத்தை செய்யணும்.
மணவாட்டி தான் உங்களுக்கு அடிப்படை. வந்து மணவாட்டி தான்.
மணவாட்டி
வேதம் நமக்கு சொல்லுது, நீங்கள் எல்லோருமே பரிசுத்தவான்கள் தான் அடிப்படையில். அதுல சில பேருக்கு தான் ஊழியம், சரியா பாஸ்?
எல்லாருக்கும் இல்லை, கரெக்ட்.
எல்லாருக்கும் இல்லை பாஸ்டர். ஆனா எல்லா ஊழியக்காரங்களும் எந்த அடிப்படையில் வரணும்?
பரிசுத்தம் மணவாட்டி
மணவாட்டி.
மணவாட்டிங்க தாங்க எல்லாருக்கும். நீங்க சுவிசேஷரா இருங்க, அப்போஸ்தலரா இருங்க, போதகரா இருங்க, நீங்க என்ன வேணா இருங்க,
மணவாட்டி.
டாக்டராக இருங்க, மேய்ப்பராக இருங்க,
மேய்ப்பரா
மேய்ப்பறங்க எல்லாருங்க. அடிப்படையில் நீங்க எல்லாம் இல்லைன்னு தான்
மணவாட்டி தான்.
மணவாட்டி தான்.
பரிசுத்தவான்கள் தான். அந்த பரிசுத்தவான்கள் யாருன்னு வேதம் சொல்லுதுன்னா இவர்கள் தான் மணவாட்டி.